Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது, ஊரில் தலை காட்ட முடியவில்லை, அவமானப்பட்டு நிற்கிறேன். நெல்லையில் திருமணத்திற்கு முன்பே காதலனுடன் குழந்தை பெற்றதை மறைத்து ஏமாற்றி தன்னை திருமணம் செய்து விட்டதாக மனைவி மீது கணவர் மாவட்ட ஆட்சியரிடம் பரபரப்பான புகார் அளித்துள்ளார். மனைவி மற்றும் அவர் குடும்பத்தினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கணவர் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. நெல்லை மாவட்டம் பொன்னாக்குடி அருகே கொங்கந்தான் பாறையை அடுத்துள்ள மல்லகுளத்தை சேர்ந்தவர் சுந்தர் சிங். இவருக்கும் தூத்துக்குடி சூரங்குடியை சேர்ந்த ஜெனிஃபர் பாத்திமா என்பவருக்கு கடந்த பிப்ரவரி மாதம் திருமணம் நடைபெற்றது. இந்நிலையில் திருமணத்திற்கு முன்பே ஜெனிஃபர் பாத்திமா அவர்களுக்கு குழந்தை இருந்ததாக கூறப்படுகிறது. இதை மறைத்து தன்னை ஏமாற்றி திருமணம் செய்து விட்டதாகவும் இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கும் அவமானத்திற்கும் உள்ளாகி உள்ளதாக சுந்தர் சிங் கூறி மாவட்ட ஆட்சியரிடம் பரபரப்பான புகார் அளித்துள்ளார். இந்த புகாரில் தன்னை ஏமாற்றிய மனைவி ஜெனிஃபர் பாத்திமா மற்றும் அவர் குடும்பத்தினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பரபரப்பான பேட்டியையும் அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
நான் டிரைவராக இருக்கேன். அப்போ ஜனவரி 8ஆந்தேதி பூ வச்சுட்டு வந்தோம். பிப்ரவரி 10ஆந்தேதி கல்யாணம். இருந்தோடனே அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிட்டாப்புல. இப்போவும் மார்ச் மாதம் மார்ச் 8ஆந்தேதி கல்யாணம் பண்ணிட்டாப்புல. அடுத்த நாள் பேர் என்னங்க எனக்கு தெரில. அப்புறம் அப்படியே விசாரிக்க போகும்போது மேட்ரு எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறம் தான் நாங்கள் ஒரு இடமா ஸ்டேஷன் போய் என்ன விசாரிச்சதுக்கப்புறம் தான்
உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? உங்ககிட்ட என்ன சொன்னாங்க?
என்கிட்ட என்னென்னா, இந்த மாதிரி நான் இப்போ படித்த பொண்ணுக்கு எனக்கு இந்த மாதிரி மொட்டை லெட்டர் வரதான் செய்யும், ஆனால் எனக்கு கண்டுக்கிடாதேன்னு சொன்னேன்.
ஆனால் உங்ககிட்ட உண்மை சொல்லலை. அப்போ
சொல்லவே இல்லை. அந்த மொட்டை லெட்டர் அவன் அப்பா கிழிச்சு போட்டப்ப கிழிச்சு போட்ட இடத்துல போய் ஜெனிஃபர் பாத்திமா போய் எடுத்துகிட்டு அவளுக்கு லெட்டர் பண்ணி எடுத்து நாங்கள் சென்னையிலேருந்து கூட்டு வந்திருந்தேன் ஸ்டாஃபு. மூஞ்சில் அவ்வளோத்தையும் ஒவ்வொரு இடமா போகிற இடம் பூரா அந்த லெட்டரை ஒரு ஒன்று ஒன்றா தூக்கி போட்டாப்புல கீழே கிழிச்சு கிழிச்சு பேப்பரை போகிறான்.
அந்யோன்யமாக இருந்தாங்களா உங்ககிட்ட?
இல்லை,
இல்லை. சரி. இப்போ தெரிஞ்சதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்க? உங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம்
தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ
கேட்டீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, கேட்டிங்களா?
அப்புறம் பார்க்கவே இல்லை.
சரி. இப்போ என்ன கோரிக்கை வைக்கிறீங்க அரசுக்கு?
அடுத்த கோரிக்கைன்னா அவங்க மேலே தீவிரமாக விசாரணை நடத்தணும்.
காவல்துறை எதுக்காக நடத்தணும்?
இப்படி ஏமாற்றிட்டாங்களா, மோசடி பண்ணிட்டாங்களா?
நீ எப்படி பாதிக்கப்பட்டிருக்கீங்க?
இதனால எனக்கு ரொம்ப மன உளைச்சல் இல்லை, நான் மன உளைச்சலில் இருக்கும். வீட்டில் அப்பா அம்மா எல்லாருமே மன உளைச்சலில் ரொம்ப இதாக இருக்கும். யார்ட்டையும் தனிப்பட்ட முறையில் யார்ட்டையும் போய் பேச முடியல. எல்லோரும் கேட்காங்களா, ஒரு ஆளும் உன் பொண்டாட்டி எப்படி இருக்காங்க கேட்டால் நான் என்ன சொல்லணும் ஒன்றும் சொல்லணும்னா எனக்கு தலை ஒன்றும் ஆகிட்டு ரொம்ப இதாக இருக்குது, மான பிரச்சனையாக இருக்குது.
பேர்?
என் பேர் சுந்தர் சிங்.
என்ன யார் பொண்ணு கொடுப்பா? இவன் பிள்ளை பெற்றாலும் கட்டி கொடுத்துருக்கானுவ இவன் அப்பன். அவ ஒரு நாளோட இவன் இருக்க மாட்டேன்ட்டா. மறுநாள் வந்த மறுநாள் அவ அம்மையும் அண்ணன் 5 பேர் கொண்டு அடித்து அத்தை விட்டு கொண்டு அடித்து என் வீட்டில் போட்டு போட்டு போயிட்டாங்க. எதுக்குன்னா அவள் சாப்பிட்டும், அவள் சாப்பிட்டு பார்க்காதங்கன்ட்டான் அது அப்பக்காரன்.
ஆ சரி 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 சரி.
அவள் எங்கிட்ட எவ்வளோ கேவட, ஏன் எவ்வளோ 15 லட்ச ரூபா எனக்கு செலவு, யார் தாரா?
ம்
மேலே கொண்டு என் மேலே கேஸ் போடுறா, வரதட்சணை கொடுமைன்ட்டு.
ம் ம் ம்.
ஒரு நாளோட வாழ எப்படி வரதட்சணை நாங்கள் பண்ணுவோம்?
பேசுகிறோம்.
இல்லை, ஒரு நாளோட எங்ககிட்ட இருக்கலை. கல்யாணம் முடிச்சு 6 மாதம் 2 மாதம் இருந்தால் வரதட்சணைன்னு சொல்லலாம். ஒரு நாளோட இருக்க நாங்கள் வரதட்சணை எப்படி கேட்போம்?
உங்கள் மேலே வராஜவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
கல்யாணம் கொடுத்துருக்கீங்களா?
சரி,
கொடுத்துருக்கா. எப்படி கொடுப்பா? ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் வாழ்ந்துருந்தா நாங்கள் எதாவது கேட்டிருக்கலாம்.
நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை முடிச்சியா? இப்போ என்ன எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை முடிச்சிங்க? இப்போ எப்படி பாதிக்கும்?
நான் 15 லட்ச ரூபா எனக்கு செலவு, கல்யாணத்துக்கு 15 லட்ச ரூபா எனக்கு செலவு. கடைசி கல்யாணம் நான் எல்லாரையும் வரவழைச்சி செலவழித்து எல்லாம் போட்டு எல்லாமே செஞ்சு வச்சுருக்கேன்.
சரி.
இவன் இந்த வேலை பண்ணிட்டு போயிட்டேன். எனக்கு எவ்வளோ மனக்கடை இருக்குது.
ம்.
எனக்கு அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து எனக்கு சட்டப்படி எனக்கு என்ன உண்டோ கோர்ட்டுப்படி செய்யும்.
என்ன என்ன பண்ண,
திருநெல்வேலி மாவட்டம் கொங்கந்தாம்பாறையை சேர்ந்த அப்பாத்துரை அவரோட மகன் வந்து சுந்தர் சிங்கிறதுக்கு 2020 வருஷம் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திருமணம் நடைபெற்றிருக்கு. அவனுக்கு திருமணம் ஆன பொண்ணு பேர் வந்து ஜெனிஃபர் பாத்திமா. அவங்க வந்து தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் சூரங்குடி தாலுகாவை சேர்ந்தவங்க. அவங்க ஏற்கனவே கடந்த வருடம் குழந்தை பெற்று அதை மறைச்சி இவருக்கு திருமணம் அவங்களும் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களும் மறைச்சி திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க வந்து கொஞ்சம் வந்து நடவடிக்கை எடுக்கும்போது தான் எங்களுக்கு தெரிய வந்தது. அவங்களுக்கு வேற ஒருவர் கூட பழக்கம் இருந்ததும் அது மூலமாக கருக்கலைப்புன்னு தான் எங்களுக்கு முதல்ல தெரிய வந்துருந்துச்சு. அதை போய் நாங்கள் விசாரிக்கும் போது தான் எங்களுக்கு முழு விவரம் தெரிய வந்துருச்சு, அந்த அம்மாவுக்கு குழந்தை பிறந்திருக்குங்கிறது. அதோட ஆவணங்களும் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். அவங்களுக்கு போன வருஷம் 2024 வருடம் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வந்து குழந்தை பிறந்திருக்கு. அதோட இதுவும் வச்சுருக்கோம். அந்த பொண்ணு ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸ் என்பவர் கூட பழக்கம் இருக்கும்போது அவங்க மனைவி எஃப்சி ரூத் வந்து இது பண்ணியிருக்காப்புல, மனு கொடுத்துருக்காங்க. கீழக்கரை வந்து ஆலூமன் போலீஸ் ஸ்டேஷனில் மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனுவில் விசாரிக்கும் போது எனக்கு அவருக்கும் பழக்கம் இருந்ததுங்கிறது அந்த பொண்ணு வந்து தெரியப்படுத்தியிருக்காப்புல. அதோட காப்பியும் நம்மக்கிட்ட இருக்குது. அது போக கல்யாணத்துக்கு 10 நாளைக்கு முன்னாடி விளாத்திக்குளத்தில் அந்த பையனை வந்து வர வச்சு அடித்து அதுலேயும் வந்து 23க்கு 30 25ங்கிறது ஒரு சிஎஸ்ஆரும் பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லாத்தையும் மறைச்சி இந்த பையனோட திருமண வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக சீரழிச்சிட்டாங்க. அவங்களுக்கு குழந்தை இருக்குங்கிற விவரம் எங்களுக்கு இப்போ தான் தெரிய வந்திருக்கு. அதனால மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்த்து சந்தித்து மனு கொடுத்துருக்கோம். இனிமேல் அடுத்தப்ப எஸ்பி சாரை பார்த்து மனு கொடுக்கறதுக்கும் இருக்கும்.
என்ன கோரிக்கை?
அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா வந்து சட்டப்படி அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இதே மாதிரி ஏமாற்றி மோசடியாக திருமணம் பண்ணதை வந்து எல்லாத்துக்கும் இது ஒரு வழக்கமாக ஆயிடக்கூடாது. அதனால் அவங்க மேலே சட்டப்படியான நடவடிக்கை இருக்கணும்.
எதை மறைச்சி உங்கள்கிட்ட திருமணம் பண்ணியிருக்காங்க?
குழந்தை பிறந்ததை மறைச்சு திருமணம் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் தான் அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு.
சரி, அதாவது குழந்தை பிறந்து ஒரு மாதத்துல கல்யாணமா?
ஆமாம், குழந்தை பிறந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம்.
அவங்க வீட்டில் பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும்ல அவங்க?
4.
எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. அவங்க அப்பா அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த இதில் வந்து அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது அவங்க அப்பா அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ம்.
அவங்க அப்பா பேரில் ஜான் கென்னடிங்கிற ஒய்பி ஜான் கென்னடிங்கிறது அதில் குறிப்பிட்டிருக்காங்க. அட்ரஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக இது பண்ணியிருக்காங்க. ட்ரீட்மெண்ட் விவரத்தில் எல்லாமே வந்து போய் இது பண்ணியிருக்காங்க.
ம்.
கணவருங்கிற பேரை மட்டும் விட்டு வச்சிருக்காப்புல.
ஆ.
மீதி எல்லாமே அந்த பிறப்பு சான்றிதழில் எல்லா விவரத்தையும் கொடுத்து வச்சிருக்காங்க.
அவங்க அப்பாட்ட என்ன சொல்கிறாரு?
அவங்க அப்பாட்ட கேட்டோன்னா எல்லாமே வந்து இது வந்து இது நடந்துருச்சு விடுங்க அப்படின்ட்டு எங்களுக்கு திருமணம் அன்னைக்கு இவர் திருமணம் முடிச்சிருக்காப்புலாம் மறு வீட்டுக்கு போயிட்டு ஒரு வீட்டுக்கு வராப்புல.
ம்.
அந்த சமயத்துலேயும் ஒரு மொட்டை கடிதாசி எங்களுக்கு வருது. வரும்போது ஜெனிஃபர் பாத்திமா ஒரு குழந்தைக்கு அம்மா அப்படிங்கிறது எங்களுக்கு லெட்ரு வருது. நாங்கள் இந்த லெட்டரையும் கொண்டு போய் காமிக்கிறோம். அவங்க அப்பாட்ட கொண்டு போய் காமிக்கிறோம். நீங்கள் படிச்ச பிள்ளைய மேரேஜ் பண்ணியிருக்கீங்க, அதனால வந்து யாரும் உங்களுக்கு மொட்டை கடிதாசி போட்டிருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கைப்படையே அதை கிழிச்சு தூர போட்டிருந்தாரு. நாங்கள் அப்போ அதை இது பண்ணல. எங்கள் கூட அந்த பொண்ணு வந்து இவர் கூட வந்து கணவன் மனைவிங்கிற உறவுல எந்த வகையிலையுமே இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து இது இருக்கும்போது அவங்க பேரண்ட்டை தெரியப்படுத்தும் போது தான் தெரிய வந்தது. எல்லா பிரச்சனைகளும் எங்களுக்கு ஒவ்வொன்றா தெரிய வந்தது.
எத்தனை நாள் கூட இருந்தாங்க?
அதாவது நம்ம வீட்டில் ஒரு 10 நாள் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் ஒரு நாளும் கணவன் மனைவிங்கிற எந்த வகையான இதுவுமே ஈடுபாடும் இல்லாமல் தான் இது பண்ணாங்க. அவங்க அம்மா அப்பாவும் கூட்டு போய் அவங்கள சொன்னாங்க. எவ்வளோ இது பண்ணாலும் அந்த அம்மா முடியாதுங்கிற அளவுக்கு இது பண்ணிட்டாப்ல.
குழந்தை இப்போ எங்கே இருக்குது ஏதாச்சும் தெரிஞ்சா உங்களுக்கு?
எங்களுக்கு குழந்தை எங்கே இருக்குங்கிறது தெரியலை. அதாவது எங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு ஆவணம் கிடச்சிருக்கு. இதுதான் எங்களுக்கு இப்போதைக்கு கிடச்சிருக்குது.